கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே ஐந்து ஒன்று எட்டு எட்டு பெயர் தாரணி விஐபி மறுமணம் படிப்பு மருத்துவர் எம்பிஎஸ் வயது முப்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஆதிக்குலம் சுத்த ஜாதகம் விருச்சிகம் ராசி கேட்டை நட்சத்திரம் தொழில் விவரம் குழந்தைகள் பல் மருத்துவர் இறுதி வருடம் சொத்து விவரம் ஐம்பத்தாறு ஏக்கர் அப்பார்ட்மெண்ட் வில்லா வீடு மற்றும் சைட் எதிர்பார்ப்பு சமதபதி நல்ல குடும்பம் நல்ல வேலை மருத்துவர் சொந்த தொழில் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமை மணி டாட் காம் வெப்சைட்டில் பதிவு இணைந்து ஒன்று எட்டு எட்டு இல் பார்க்கவும் மேற்பொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி